பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல்மூட்டப்பட ஜபாவிய உங்களோட இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடைய நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ பிளஸட் டே காலை வேலையில் கலந்து கொள்கிற உங்களை ஆசீர்வதிப்பாராக இந்த காலை ஜபம் யார் யார் கலந்து கொள்கிறீர்களோ கத்தர் உங்களுக்கு இயற்கைக்கு பாற்பட்ட அற்புதங்களை செய்வார் உங்களுக்கு அற்புதங்களை அடையாளங்களை நடப்பிப்பார் வியாதி சுகமாக்குவார் பலவீனங்களை மாற்றுவார் கட்டுகளை உடைப்பார் மனக்கண்களை திறப்பார் எல்லா தடைகளை உடை தெரிவார் இந்த நாளுக்குண்டான ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து தருவார் சாட்சியை சொல்ல வைப்பார் எல்லோரும் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு இணைந்து கத்தரை நோக்கி பார்த்து கத்து பாஷையில் ஆவியானவருக்கு நம்மை முழுவதும் விட்டு கொடுத்து செவிப்போம் வருஷத்து ஆவியானவரே நீர் இருந்தால் நாளை வழி நடத்தி எங்களுக்கு ஜெயமாய் மாற்றுகிற கிருவைக்காய் ஸ்தோத்திரம் நான்காவது சிவந்திரன் பிரபுவின் தொடர்பாகத்தான் மனசில் கூறினான் தலைவாகத்தான் அதிகரித்தல் மனக்குரல் குண்டுமார் காத்திருக்கிறான் பிரியாந்தின் சிவந்திரன் கதிரின் கவன் கவன் துருவி ராக்கர் கடவுச்சி கேட்டால் பக்கத்தில் அட்டுக்குட்டியின் ரத்தத்தால் நம்மை கழுவி சுத்திகரிக்கிறார் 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 கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளவு தூரமோ பாவங்களை புரிக்கிறவர் சொல்கிறார் இரத்தால் கழுவி ரத்தால் மன்னித்து ரத்தத்தால் நம்மை சுத்திகரிக்கிறார் லேபரா சீக்கிர மௌரபாக்கா திடோபர் யந்தே கே லேட்டன் மரபேக்கி அந்த புராக்கோ ரீமனா சேக்கிபேர் யந்து லோபராக்கா

பாவத்தை விழா வைக்கிற சத்துருடைய மண்டலத்தை போடுகிற திட்டங்களை உற்றைக்கிறாள் பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய பலனை கொடுக்கிறார் பாவத்தை விட்டு விலகி ஓடுகிற கிருபை தருகிறார் பிசாசை மேற்கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை பலனை தருகிறார் லீனமா கா துடபலா தீபலா ரே டெல்யான் து ரே கே பியாந்துடபோக்கா திடபலா தியான் தெரே ரபோ ஷிடபரா கேடேல் பபோக்கா லேதன்மனா சிபாந்த ரவி சிபாக்கா துடவா கா டெல் கே ரபியாந்தெரை வெள்ளே கண்கோடியில் காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் எல்லா வான மண்டலத்தின் பொருளாதாரின் சேனைகளை ஒட்டைக்கிறார் சத்தனுடைய தந்திரங்களை எல்லாம் முறிக்கிறார் சாத்தனுடைய மண்டலத்தை நம்மை குறித்து வீட்டை குறித்து பிள்ளைகளை குறித்து எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களை ஆட்டுக்குட்டி என்றால் அழிக்கிறார் அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற ஒரு இன்றைக்கு காண்பீர்கள் அப்பாற்பட்ட வல்லமை வெளிப்படட்டும் வெகு நாட்களாய் இன்றைக்கு காரியம் வெகு நாட்களாய் காத்திருக்கிற காரியத்திற்கு கத்தர் பதிலளிக்கிறதை காணட்டும் வெகு நாட்களாய் தட்டி கொண்டிருக்கிற கதவுக்கு இன்றைக்கு திறக்கப்படுகிற அற்புதம் நடக்கட்டும் வெகு நாட்களை காத்திருக்கிற ஒரு ஜெயம் கத்தரால் வந்தது என்பதை சொல்லக்கூடிய அற்புதம் நடக்கட்டும்

கழுகை போன்ற பலனை கொடுக்கிறார் வாய்களை விரிவாய் திறமகளே வாய்களை விரிவாய் திறமகளே என் கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களை நிரப்புகிறார் ஒரு புதிய அபிஷேகம் ஆனந்த தைலத்தின் அபிஷேகம் ரெட்டிப்பான் அபிஷேகம் அக்கினி அபிஷேகம் யாருக்கு வேண்டும் என் தேவன் இப்பொழுது கட்டவிழ்கிறார் ஒரு தீர்க்கதர்சன் அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் ஜனத்தை குறித்து வீட்டை குறித்த காரியங்கள் பசுத்தாவியான அவர் உள்ளத்தில் தள்ள தெளிவாய் இந்த நாள் உதிர்கொண்டு அதை கட்டமிழ்கிறதைக்கான கிருபை தருவார் லேபர்

Baba Shantu di Bikaba, Lidan Kanama Santu da Balabu Kidaba, Ruhan Kana Sianta Rehele, Velen Haturi Bilagadan Kadabalasia, Ledan Mara Duribik Varaba, Shaduribik Kadurbalaba Shantu daba, Lehene Kailvana Shantu Lidan Mana, Lubara Kadan Kidi Kadun Manava Shantu di Bikaba. Rivala Bukka to the Beriantere, Belberian to the Baka, Shabakaba Raduni Kama, லெஹன்கு சந்துர் வி கதுர வி கவலவா இந்த நாள் ஜெயத்தின் நாள் இந்த நாள் விடுதலையின் நாள் இந்த நாளில் எந்த பிசாசும் உங்களை தொட முடியாது எந்த மந்திரமும் உங்களை தொட முடியாது எந்த சூன்யமும் உங்களை தொட முடியாது எந்த சர்ப்பமும் உங்களை தொட முடியாது எந்த வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் தொடவே முடியாது সোড্িও অূট্য পুড়ে সেকাট্য নেছেন্য কত্য় সেকাট্য় কত্য় শেক্র মেকার্্য় কৃসেনেনে সেনে কারা শেনে ক্য়ে ন� கதினி கதுனமா சந்தனமா பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு அக்கினியை உங்கள் தலைமையில ஒரு அக்கினி அபிஷேகத்தை போடுகிறார் அபிஷேகம் பெறாதவர்கள் இந்த காலவெளியில் கலந்து கொள்கிறது நிமித்தம் கர்த்தவங்களை மேல் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளைகளை அந்நிய பாஷையில் ஜபிக்கிற அனுபவத்தை உங்கள் காதுகள் கேட்க கண்கள் காண அந்த தேவ பயமும் ஜபமும் நம் பிள்ளைகளை பற்றி பிடிக்கட்டும் ரீதோர் கராபா சீரா

பீரிய வினயினாவி சமாதானத்தை கெடுக்கிறாவி குழப்பத்தை உண்டு பண்ணுகிறாவி பணத்தை திருடுகிறாவி பெரவனத்தையும் வியாதியும் கொண்டு வருகிற சத்ருடைய கிரிகளை இப்பொழுதே கத்தர் முறி உங்கள் வீட்டிலே சிங்காசனத்திலிருந்து ஒரு நதி ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு நதி பாய்கிறதைக் காண்கிறேன் லேகோரவா ஷிடா ரீதன்மனே ஷன் லு கதன் கிடபல Don't be quite dear daughter, don't be quite dear son. Open your mouth, raise your volume, confess and pray in tongues. Right now, the Lord is edifying my brother, the Lord is edifying my sister. Heavens are opening for you. Those who are talking in tongues, they can get the edification.

ریبلا صدنی کدن کڑل کڑل براکا ریبا باکا تدبلا دیامت ردن میں نیش شکے لے کدن کھنا ما شنط ربا ریبلا با

இதன் கரபல துடபிரியந்தரே லஹன்கரம சந்துரி பிக்கதுடபவ ரிதன்வனே ஷேகே டெல்பிரியந்தடபல சியம்தரே லேஹன்கோவ சவரா லதுனிகமன்கரவ சந்துரா ரிதன்கரம சந்தே ரஹன்கரவரியந்தரே லேபோகோக் துடபரா சந்தர்வி லதுனிகதுன்மரவ சந்தரஹல்கா ജയമായി മാർ പ്രയാണങ്ങൾ രണ്ട് തങ്കിയും ഉണ്ട് കുറിച്ച് മിന്നാല പിന്നാലെടുക്ക വാർത്തകളെ ഏരിക്ക உங்களைக் குறித்து தவறாய் பேசப்படுகிற நாவுகளை சுற்றெறிகிறா உங்களை குறித்து எதிராய் பேசுகிற அம்புகளாவ் டி தெரிகிறா இதழ்கருவி சம்துரி கவா மனுஷனுடைய சுட்சபங்கள் முறிக்கப்படுகிறது துஷ்டமிடத்தில் அணுகுவதில்லை தீங்கு கோங்களை விளக்கிக் காப்பார் பொல்ல பூங்களை நேரிடாதபடிக்கி காப்பார் லோரவா சீரகல அ சண்டா விரே கே லவன் கனமா சந்தோ ரகதினி கதல் பரவாஸ் என் திரு

சாட்சியாய் வைப்பார் பெரிய காரியங்களை செய்வார் பொருளாதாரத்தை கட்டி வைத்திருக்கிற கட்டுகளை தருகிறார் இந்த கலந்து கொள்கிறவர்களை கைவிக்கிற கைகள் முறிக்கப்படுகிறது உங்கள் இருக்கிற பாண்டேஜஸ் பாண்டேஜஸ் வில் பி ரைட் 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 தி லாட் கேன் பிரிங் த த இன் இன் யூ டெலிவரி ஐ மக்கள் காத்துடன் சதனி கவலை ரில்வா சந்திக்க ரிபலவ கவலவ கதன் பார்க்கிறேன் கர்த்த தூதர்கள் உங்கள் வீடுகளுக்குள் இறங்குறதை காண்கிறேன் உருவின பட்டைத்தோட தூதர்கள் உண்டு உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார்கள் உங்களுக்காக வழக்காடுகிறார்கள் இந்த நாளுக்குண்டான கோர்ட் கேஸ் கேன்சல் ஆகி கத்தர் உங்கள் பட்சமாய் தைக்குள்ளார் மாறுபடியான கிருவை கத்தர் கொடுக்கிறார் இந்த நாளில் வரவேண்டிய காரியங்கள் வருவதாக இந்த நாளில் நீங்கள் போகிற ரெஜிஸ்ட்ரேஷன் காரியம் ஜெயமாய் முடியும் இந்த நாளில் சொந்தமாய் வாங்க வேண்டியது சுதந்திரிக்க கத்தர் கிருவை பாராட்டுவார் சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது கத்த தமிழ் தூதர்களை அனுப்புகிறார் இந்த நாளில் தேசத்தையும் தமிழகத்தையும் காப்பாராக தமிழகத்துக்குள் தேசத்துக்குள் இருக்கிற எல்லா அசம்பாவிதங்கள் முறிக்கப்படுவதாக

குடும்பத்தை ரட்சிக்கிறார் கத்தராக இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற மகனே மகளே நீயும் ஒரு வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கத்த வைக்கிறார் ரட்சிப்பை கட்டளிடுகிறார் அநேக ரட்சிப்புகளை வழிநடத்துகிற தூதனாய் கத்த வைக்கிறார் உங்களை இன்றைக்கு கத்த தூதனாய் வைப்பார் அநேகருக்கு வழிகாட்டுகிற கிறிஸ்துதான் வழி கிறிஸ்துதான் ஜீவன் கிறிஸ்துதான் சத்தியம் என்பதை வெளிப்படுத்தி காட்டபடிக்கு உங்களை தெரிந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன் உங்கள் கரத்தை கொண்டு கத்த பெரிய காரியங்களை செய்வார் விலவீரன் அல்ல

எல்லா சுத்தங்கள் நீங்கட்டும் எல்லா இருளும் மறையட்டும் உங்களைப்படுத்துகிற ஆவிகள் முறிக்கப்படுகிறது உங்களை கீழே தள்ள நிலைக்கிற சத்துரு விண்ணறை போல் விழுகிறது உங்கள் கண்கள் இன்றைக்கு காணப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம் உங்கள் துன்மார்க்கருக்கு நேரிடுகிறது உங்கள் கண்கள் காணும் உங்கள் தைக்குள் அரைக்கி கதிரி சதுரவா வெட்கப்பட்ட இடத்தில் உங்கள் தலையை உயர்த்துகிறார்

மகளே அடக்காதே விட்டுக்கொடு உங்களை இப்பொழுதே கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் ஊழியக்காரன் நந்து கைகளை வைத்து அபிஷேகம் அல்ல பரிசு தாவியானவர் தன்னுடைய கரத்தை நீட்டி தொட்டு உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் பரிசு தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை லேட்டுவதபா கத்துடபா அந்த அக்கினி பற்றி பிடித்து ஆலயத்துக்குள் கொண்டு வர வல்லமுள்ளதாக இருக்கிறது லூடன் கனமா சந்தூடி பிக்கவா ரீடன் கீரவோ ஷேக்கே லெஹனை கா துடவோ கோ டிகன் கரவா லோதன் மனா சந்தூர் ஹேனை கீரவா லாகன் குரவா சந்தூடி பிக்கவா ్రిదన్ కే

சாத்தாண்ட தந்திரங்கள் எல்லாம் எவ்ரி திங் மஸ்ட் பி புரோக்கன் எவ்ரி திங் இஸ் புரோக்கன் இட் இஸ் ஜிஸ்டஸ் நேம் லிதோன் குரவா சீடை கே ரொகன் குரவா சந்துரி பிக்க பலவா விதல் பரவா சதுர பக்கா வேணை கே டேகோ லாட் அதன் கடவலா சந்துரி பி ரிதன் கடவலா துருபி கத்துடவா ரிவலா சகதனி கதுனா கதுன்மனை கெடன் கிடவு கத்துடவா லீரவக்க துருபிடவா ஷபலவ கரவலா ரிதன் கிடவலா சந்தோ லன்கனா துரவக்க டீல் ரதுனிமி கதுனா ரிதன் மனைவியை ஷேக்கி டெல்குரவா ரிபலா சதுன் கடவுள் ஒடுதுரவா ரிபலா ஹதுனி கதுரபனா ராதன் மனைவி ஷண்டே லகுனமா துடபல கத்துடி பிரியாம் தெடபெருவே ரே பபோ குரா ரே கரா துடபா சந்தே டகனே லேன் சந்தூரி அந்த கரவா ரிதன் மனைவி சந்தூரி வில் அதுருவி கதுரவா ரிதன் குரா ரிதல் புற கரவா ரிதன் மனைவி

বলা শান্তুরি ভিক্ষুবা রিদন্মনাবা সদরবেলা বড় খবরবা রিদাল বড় সেকেদেরী ছাত্র রিদন্মনাবা সংখ্যাতুরা রিডেনকেRevel kawa রিদন্মনাবা শান্তুরি ভিক্ষুবা রিవలবা শবক খবরবা রিডেনকে বলা santedahana লঘুদিনী মি কদুনী মি কদন্মনাবা শান্তুরা লঘুদিনী মি কদুরবিনি সদরমা কততুবা রিদন্মনে মি তেলবেরিয়ান্ত লহনো লেবনে কে তেলবেরিয়ান্ত রহনো মসিয়া

உயர்த்துகிறார் முன்னேற குடாதபடிக்கு இருக்கிற எல்லாம் முறிக்கப்படுகிறது லோடன் கரா திடவலா சன்டே லெஹன் கே டே குரவா ரிவல் கரபலா சந்து ரிபிக்கவா ரிதன் கட லது கதுர் கரவ லோர்தனமா சந்த டபவு ரிதன் கிடவலா ஷகதினிக்கா ரகதினிக்கா துடபினே கே டெல் குரா சிடபல துரிபினி அம் தஹென் கிரபோ ரஹல்மண சந்து ரபா ரேதன்மணை துரோ ரவலவா கதுரிமி சபக்கத்துடவா விதன்மனமே ஷேக்கே டல்கூர் அதன் கரவல் அதுரிமிக்கவா சிந்தை மண்டலத்துக்குள் ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார் சிந்தை தைக்குள் சகாத சிந்தைகள் அலைமோதுகிற சிந்தைகள் நம்மளை வேதனைப்படுத்துகிற சிந்தைகள் இப்பொழுது செய்ய முடிக்கப்படுகிறது சிந்தை மண்டலத்தில் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் சிந்தையிலே மேற்கொள்ள முடியாத காரியத்தை மேற்கொள்ளுகிற ஒரு பலன் கொடுக்கிறார் நாவிலே ஒரு அக்கினி இறங்குது உங்கள் கண்களுக்குள் ஒரு அபிஷேகத்தை கட்டளிடுகிறார் சரீரத்தின் விளக்காய் இருக்கிற உங்கள் கண்களை கைவிக்கிற சாத்தானுடைய கைகளை

නවා සිදා කත්තුුටපා, ලේඩපු රක දෙනි කතුරඩා සතුනම ශබාලවා.

ஏமன் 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 காட் பிளஸ் யூ காட் பிளஸ் யூ காட் பிளஸ்யூமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபி நாள் கத்துறவுங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கர்த்தனுடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கர்த்தன் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ்யூ ஹாவ் அ பிளஸட் டே